ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்க, ஊரில் பார்சல் அனுப்பினோம். நேற்றே மெசேஜ் நைட்டு வந்துருக்குது, நாங்கள் பார்க்கல. ஒரே நாளில் வந்துடும். மேட்டூ ட்ராவல்ஸ். நாங்கள் மத்தூரில் போட்டால் இங்கே வந்துருச்சு. இப்போ போய் பசங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் நிறைய பசங்க இருக்கானுங்க. அதான் வண்டி இருந்தால் போதும், எந்த வேலை சொன்னாலும் எல்லாரும் கேட்குற பசங்க. பையன் ஷிஃப்ட்டுக்கு போயிட்டான், சொன்ன ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க. அவன் பையனுக்கு மெசேஜ் வந்துருந்தது. வாங்க பார்க்கலாம். நாலஞ்சு மாம்பழம் வேறு அதில் போட்டேன், மாங்காய் தான் போட்டேன். நேற்றே எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்பா, எங்கள் அசிஸ்டண்ட் பண்ண வேலை ரெண்டு வேலை பண்ணி பாருங்க. அவளுக்கும் கஷ்டம். மொதல் இந்த பையில போடலான்னு அவள் என் பேச்சை கேட்காத எத்தனை கட்டு கட்டி வச்சுக்கா பாருங்க. அப்படியே பாக்ஸோட போட்டிருந்தா எல்லாமே கலந்து போயிருந்தான். அப்படியே தலையால் அடிச்சுக்கிட்டா அவளுக்கு. பாக்ஸ் வேணாம் வேணாம். நான் இல்லைக்கா பாக்ஸ் அது அவங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லை, கொஞ்சம் அனுப்பியிருந்தாங்கன்னா பழக்கம் இருக்கும். நம்ம அங்கேருந்து அனுப்புகிறோம், அதனால நமக்கு தெரியும் அவங்க எத்தனை இடத்துல இறக்குறாங்க. மூட்டையெல்லாம் தூக்கி போட்டால் பாக்ஸ் உடஞ்சிருந்தேன். அங்கேயே வண்டி விட்டு இறக்கணும் பாருங்க, பாக்ஸ் பிச்சுக்கிச்சு. அதுக்கப்புறம் விளக்கமாறு ஒரு 35 தொடக்கம் வாங்கிட்டு வந்தேன். அதை இதில் போட்டு கட்டியிருந்தோம். இது அப்புறம் எடுத்துட்டு இது மாதிரி எங்கள் அண்ணன் சித்தப்பா பையன்கிட்ட 3 பேக் வாங்கிட்டு வந்தேன், மாட்டு தீவன பேக். அது வேணவே வேணாங்கான்ட்டேன். இது வண்டியில் டூ வீலரில் வச்சுட்டு வந்து அங்கே இறக்கணும் பிடிங்கிச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டேங்க. அதுக்கப்புறம் உரக்கடையில் போய் பை இல்லாத அது சின்ன சின்ன பை வாங்கிட்டு வந்து அதை கட் பண்ணி அது விளக்கமாறு கட்டணும். எத்தனை உருவுனாங்கன்னு தெரியல. என்ன பார்த்தா தான் தெரியும். அப்பா என்ன பாருங்க எத்தனை கட்டு. ஐயோ பிரிச்சு பார்க்கலாம். தான் எடுத்துட்டு போக முடியும் நிறைய கட்டு. இந்த மாங்காய்க்காக தான் ஓடி ஓடி எடுத்துட்டு வந்தோம். பரவாயில்ல, பத்திரமா வந்துச்சு பாருங்க. தேங்காய் ஒன்று, எல்லாம் மளிகை சாமான் தான். சீரகம், மிளகு, சோம்பு, இது என்னது, ஐயோ என்னது, இது சீரகம் 1 கிலோ வாங்கினேன். இது வந்து பிரியாணியில் போட்டு செய்யுங்க, கறி மாதிரி இருக்குங்க.
Meal maker.
மீன் மேக்கரு அங்கே சந்தையில் நல்லா சின்னதாக நல்லா இருக்கும்னாங்க. சரி, அது ஒரு 1/2 கிலோ வாங்கினேன். செஞ்சு பார்த்து அப்புறம் வாங்கிக்கலாம். பரவாயில்லைங்க, மாங்காய் ஓரளவுக்கு சேஃப்டியாக வந்து சேர்ந்துருச்சு. மாங்காய் நல்லா காயாக மாமா வீட்டில் கொடுத்தாங்க, நிறையா கொடுத்தாங்க எடுத்துகிட்டு போக சொல்லி. என்னால் தூக்க முடியலன்ட்டு இதுதான் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா சேஃப்டியாக வந்துருச்சு. இது இந்த வருஷம் பருப்பு எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் பருப்பு அருமையாக இருக்குதுங்க. பாருங்க, செமையாக பத்திரமா வச்சுக்கணும். செம்ம சூப்பர் பருப்பு. 2 வருஷத்துக்கு இந்த பருப்பு தான். அடுத்த வருஷம் பருப்பே பண்ணிட்டோம். சிறும் பருப்பு இந்த வருஷம்தான் சூப்பர் பருப்பு பாருங்க. அப்படியே பாக்குள்ளே சாப்பிடலாம் போல இருக்குது.
இந்த சேனல் பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாமே பிடிக்கல.
இதெல்லாம் சந்தை செலவு. நல்ல சீரகம், மிளகு. எங்கே இன்னொரு பாக்கெட்டை காணும், பெரிய பாக்கெட்.